Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
குடியாத்தம் அருகே தரமற்ற முறையில் புதியதாக அமைக்கப்பட்ட தார் சாலை அட்டையை போல் பெயர்ந்து வரும் தார் சமூக வலைத்தளங்களில் வைரலான வீடியோ. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த செங்குன்றம் ஊராட்சிக்குட்பட்ட சூராலூர் கிராமத்தில் இருந்து பெரிய தம்பியான்பட்டி சுடுகாட்டிற்கு செல்வதற்காக புதிய தார் சாலை நேற்று இரவு போடப்பட்ட நிலையில் புதிதாக போடப்பட்ட தார் அட்டை போல் பெயர்ந்து வருவதாகவும் தரமற்ற முறையில் தார் சாலை இரவோடு இரவாக போடப்பட்டதாகவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் தார் அட்டை போல் பெயரும் வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதுகுறித்து அதிகாரிகள் உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.